அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 23 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக 22 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். அதுக்கான கொஸ்டினும் நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஸோ பார்க்காதவங்க இருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தேர்வோட கொஸ்டின் பிடிஎஃப்பும் நம்ம டெலகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிட்டோம். நீங்கள் பிரிண்ட்டு போட்டு எழுதிக்கலாம். சரியா? ஓகே, நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போயிடலாம். முதல் கேள்வி, மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார்? மோசிகீரனார் உடல் சோர்வில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா முரசு கட்டிலில் தூங்குறாரு. அப்போ கவரி வீசிய மன்னன் யார்? அதாவது அந்த முரசு கட்டில் அப்படிங்கிறது அரசருக்கு சொந்தமானது. அங்கே ஒரு புலவர் போய் படுத்துங்கிறாரு. மோசிகீரனார் ஒரு புலவர். சரியா? அப்போ அரசராக இருக்கிற சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் தூங்குறதுக்காக வீசி விடுவார். ஓகேவா? பொறுத்துக. கவுந்தி அடிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் வர்ற மாந்தர்கள். சரியா? கவுந்தியடிகள் யார் அப்படின்னா சமண துறவி. மாதரி யார் அப்படின்னா ஆயர்குல மூதாட்டி. மாதவி ஆடல் அரசி. கண்ணகி மாநாய்க்கனின் மகள். மாசாத்துவனின் மகள் யார், மகன் யார் அப்படின்னு கேட்டால் கோவலன். மாநாய்க்கனின் மகள் யார் அப்படின்னு கேட்டால் கண்ணகி. ஓகேவா? ஸோ ஆன்சர் 3 1 4 2 அப்படிங்கிறது. கடிகை என்பதன் பொருள் என்ன? கடிகை அப்படின்னா என்ன? கடிகை அப்படின்னா அணிகலன். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல் எது? பழமொழி 400. பழமொழி 400ஓட ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யார்? வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து பாராட்டியவர் யார் அப்படின்னா பரணர். பொறுத்துக. நூல் நூலாசிரியர் இதை பார்க்கலாமா? ஜெயங்கொண்டார். ஸோ ஜெயங்கொண்டார் எந்த நூலை வந்து எழுதினார்? ஜெயங்கொண்டார் நம்மளுக்கு தெரியும். சரியா? 1000 யானைகளை போரில் வென்ற வீரருக்கு பாடுவது பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலிங்கத்து பரணியை பாடினவர் ஜெயங்கொண்டார். ஸோ மூணாவது காரியாசான். காரியாசான் யார் அப்படின்னா 5 வேர்களை கொண்ட மருந்து பொருள் சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர். அடுத்து கம்பர். கம்பர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து தெரியும். கம்பர் கம்பராமாயணத்தை எழுதினாலும் தெரியும். ஆனால் அவர் எழுதின இன்னொரு நூல் சடகோபர் அந்தாதி. கண்ணகனார் புறநானூரில் ஒரு பாடல் வந்து எழுதியிருப்பார். ஒரு பாடலில் சில பாடல்கள் வந்து எழுதியிருப்பார். ஸோ புறநானூரில் வருவார். 3 4 1 2 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை.
என் பானோக்கோ யாகிலுமுன் பற்றல்லால் பற்றில்லேன் என்ற வரிகளை பாடியவர் யார்? என் பானோக்கோ யாகிலுமுன் பற்றல்லால் பற்றில்லேன் என்ற வரிகளை பாடியவர் யார்? ஸோ பாடியவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். ஸோ குலசேகர ஆழ்வார் தான் இந்த வரி வந்து பாடினார். ஓகேவா? மீன் நோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவ கோட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து ஆரம்பிக்கும். இது பழைய புத்தகத்தில் வந்து இருக்குது. குலசேகர ஆழ்வார் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கேரள மாநிலத்தில் திருவஞ்சை களத்தில் பிறந்தவர் தான் குலசேகர ஆழ்வார். ராமபிரான்ட்ட பக்தி மிகுதியாக வாய்க்கப்பட்ட காரணத்தினால தான் குலசேகர பெருமாள் அப்படிங்கிற ஒரு பேரே வந்து வந்துச்சு. 12 ஆழ்வார்களில் ஒருத்தர். அதே மாதிரி இவர் தான் பெருமாள் திருமொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இயற்றினார். அது 4000 திவ்ய பிரம்மத்தில் இருக்குது. இந்த பெருமாள் திருமொழி 105 பாசுரங்களை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடி வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? சரி, செரு என்பதன் பொருள் என்ன? செரு அப்படின்னா என்ன? செரு என்றால் என்ன அப்படின்னா வயல். திருக்குறளில் 7 எனும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? 7 அப்படிங்கிற எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றிருக்குது? 8. கீழ்கண்ட நூல்களில் தமிழ் 3000 எனும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? தமிழ் 3000 அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? எதை சொல்லுவாங்க அப்படின்னா திருமந்திரம். அதாவது திருமூலர் இயற்றிய திருமந்திரத்தை தான் தமிழ் 3000 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? தொண்டர் சீர் பரவுவார் யார் சொல்லுவாங்க அப்படின்னா சேக்கிழாரை சொல்லுவாங்க. சேக்கிழார் தான் தொண்டர் சீர் பரவுவார். யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? ஸோ மணிமேகலை நூலில் வந்து வரும். யாரோட அறிவுரை அடிப்படையில் ஆதிரையிட்ட மணிமேகலை முதன் முதல்ல பிச்சை வந்து ஏற்றிருப்பாங்க. யார்கிட்ட அப்படின்னா அறவணடிகள். அறவணடிகள் அறிவுரைப்படி தான் பிச்சை ஏற்றிருப்பாங்க. தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார்? இதெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு. ஸோ இது கண்ணை மூடிட்டு போடலாம். என்ன அப்படின்னா இளங்கோவடிகள். கம்பரை புரந்தவர் யார்? புரந்தவர் அதாவது கம்பரை ஆதரித்த வள்ளல் அப்படின்னு சொல்லலாம். சரியா? புரந்தவர் இங்கே கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா சடையப்ப வள்ளல். ஸோ சடையப்ப வள்ளல் தான் கம்பரை ஆதரித்த வள்ளல். ஸோ இவரை பாராட்டி தான் கம்பர் வந்து அவரோட கம்பராமாயணத்தில் பாராட்டி எழுதியிருப்பார் சடையப்ப வள்ளலை. ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழிகளில் மொழிபெயர்த்தார்? ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழிகளில் மொழிபெயர்த்தார்? மேக்ஸிமம் ஜியு போப்னு வந்துட்டாலே என்ன போடலாம் அப்படின்னா ஆங்கிலம் போடலாம். சரியா? நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எப்போது? தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. குரூக், மால்தோ, பிராகுய் என்பன என்ன மொழிகள்? Kurukh, Malto, Brahui. So 9th book new புக்கில் கூட வந்து இது வந்து இருக்குது. சரியா? என்ன மொழிகள் அப்படின்னா வட திராவிட மொழிகள்.
ஓர் லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்று கூறியவர் யார்? அண்ணல் அம்பேத்கர். அடுத்து பொறுத்துக. சிந்தை. சிந்தைனா என்ன? சிந்தைனா என்ன அப்படின்னு கேட்டால் எண்ணம். நவ்வி, நவ்வினா மான். முகில், முகில் அப்படின்னா மேகம். புனல்னா நீர். ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது சரியான விடை. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது? திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. பாருங்க, இவர் முருகன் அல்லது அழகு எழுதினார், உரிமை வேட்டல் எழுதினார், தமிழ்ச்சோலை எழுதினார். சித்திரக்கவி இவர் வந்து எழுதின நூல் வந்து கிடையாது. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கேள்வியை நல்லா வாசிக்கணும், சரியா? பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்குறாங்க, சரியா? சூசையப்பர் தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர். சூசையப்பர் தான் தேம்பாவணியோட பாட்டுடை தலைவரா? ஆமாம், தேம்பாவணியோட பாட்டுடை தலைவர் சூசையப்பர் தான். திருமந்திரம் சைவ திருமுறைகளில் 10வது திருமுறை, கரெக்டு. சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், கரெக்டு. மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தவறு. மதங்க சூளாமணியை இயற்றியவர் விபுலானந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வருவார், சரியா? மதங்க சூளாமணிக்கு யார் வருவா? விபுலானந்தர், ஓகேவா? அடுத்ததாக தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்தேரனுக்கு வழங்கிய விருது என்ன? என்ன விருது வழங்கினாங்க அப்படின்னா பாவேந்தர் விருது. மணநூல் என அழைக்கப்படும் நூல் என்ன? மணநூல் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவாங்க அப்படின்னா சீவக சிந்தாமணியை சொல்லுவாங்க. சீவக சிந்தாமணி. ஏன்னா இதில் வந்து மனமுறைகள் நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சீவகன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பெண்களை மணந்திருப்பான், சரியா? ஸோ அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு எப்போது? ஜியு போப் 1856. ஆங்கில மொழி சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். பாருங்கள், writs, succession act, substantive law, evidence act. Writs அப்படின்னா என்ன? ரிட்ஸ் அப்படின்னா சட்ட ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சக்சஷன் ஆக்ட் அப்படின்னா வாரிசுரிமை சட்டம். சப்ஸ்டாண்டிவ் லா இது வந்து உரிமை சட்டம். எவிடன்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது சான்று சட்டம். ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. யாழ் கேட்டு மகிழ்ந்தான் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது என்ன? யாழ் அப்படிங்கிறது இங்கே கருவி, சரியா? ஸோ இது வந்து கருவியாக பெயர். வாரணம், பவ்வம், பறவை, புணரி என்பது எதை குறிக்கும்? வாரணம், பவ்வம், பறவை, புணரி எதை குறிக்கும் அப்படின்னா கடலை குறிக்கும். எயிறு எனும் சொல்லின் எவ்வகை? எயிறு அப்படின்னா என்ன? எயிறு அப்படின்னா பெயர் திரிசொல்.
துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடுக்க. செய்வினை கேட்குறாங்க, கொடுத்தது செயற்பாட்டு வினை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு செய்வினை என்ன அப்படின்னு கேட்டால் கலையரசி துணியை தைத்தாள் அப்படிங்கிறதான். இங்கே வந்து மேக்ஸிமம் செய்வினை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஐ அப்படிங்கிற அந்த வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்து வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து செய்வினை தொடர் அப்படின்னு சொல்லலாம். பெயரச்சத்தை எடுத்து எழுதுக. இதில் எது பெயரச்சம் கேட்குறாங்க. இதில் வந்து படித்து அப்படிங்கிறது வினையச்சம், தூ அதாவது ஊன்னு வந்து முடியுது வினையச்சம், எழுதி அப்படிங்கிறது இங்கே வந்து வினையச்சம், இங்கே வந்த அப்படிங்கிறது இங்கே வந்து பெயரச்சம். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. அடுத்ததாக அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? பாருங்கள், இதில் ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால், சரியா, ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இப்போ அரியதாம் அப்படிங்கிறத இப்படி இது இல்லாமல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம ஆன்சர் வந்து போடலாம். என்ன அப்படின்னா மோனை மட்டும் வந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இங்கே உவப்ப உள்ளத்து இந்த ஊ ஊ 1 2 வந்து மோனை வந்து வருது. சரியா? ஸோ மோனை மட்டும் வந்துள்ளது அப்படின்னு சொல்லி போடலாம் ஆன்சராக. நம்மளுக்கு TNPSCயில் வந்து கேட்டிருக்கிறது இப்படி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து மோனை மட்டும் வந்துள்ளது அப்படிங்கிறது தான் ஆன்சர். இங்கே வேறு எதுவும் வராது, எதுகை வராது, இயைபு வராது, அந்தாதி வராது, எதுவுமே வராது. ஓகேவா? அடுத்து பொறுத்துக. அறுவை வீதி. அறுவை வீதினா என்ன? அறுவை வீதி அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டால் ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதி. கூல வீதி அப்படின்னா தானிய கடை வீதி. பொன் வீதி. பொன் வீதி அப்படின்னா பொற்கடை வீதி. மறையவர் வீதி அப்படின்னா அந்தணர் வீதி. ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது சரியான விடை. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை. இத்தொடரில் ஒருத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஒருத்தார்னா என்னன்னு கேட்குறாங்க இலக்கண குறிப்பு. ஒருத்தார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். அடுத்த கேள்வி, வா எனும் வேர்ச்சொல்லின் வினையச்சம் என்ன? வா அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல்லுக்கு வினையச்சம் கேட்குறாங்க. வா அப்படின்னா வந்து அப்படிங்கிறது தான் வினையச்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? வருதல் அப்படிங்கிறது தொழிற்பெயரை குறிக்கும், வந்த அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெயரச்சத்தை குறிக்கும். உவமைத்தொகை இலக்கண குறிப்பிற்கு பொருந்தாத சொல்லை காண்க. கேள்வி வந்து பாருங்கள், கேள்வி நல்லா வந்து பார்க்கணும். உவமைத்தொகைக்கு பொருந்தாத சொல் வந்து கேட்குறாங்க. சரியா? இதில் எது வந்து பொருந்தாது அப்படின்னு கேட்டால் கயல் விழி, கயல் போன்ற விழி, இது வந்து உவமைத்தொகை தான். மலர் முகம், மலர் போன்ற முகம் உவமைத்தொகை தான். தாமரை கண்கள், தாமரை போன்ற கண்கள் உவமைத்தொகை தான். இங்கே வந்து பாருங்கள், வெண்ணிலவு, வெண்மையான நிலவு, ஆக்சுவலாக இது வந்து பண்புத்தொகை. ஓகேவா? வெண்ணிலவு அப்படிங்கிறது பண்புத்தொகை. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து ஆன்சர், பொருந்தாதது.
கெடா ஆ வழி வந்த கேண்மையார் கேண்மை விட அர் விளையும் உலகு இத்தொடரில் இடம்பெற்ற அளபடை என்ன? இதை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். கெடா விடார் அப்படிங்கிறது இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன அளபடை குறிக்கும் அப்படின்னா செயலிசை அளபடை குறிக்கும். ஆ அப்படிங்கிற எழுத்து வந்தாலே செயலிசை அளபடை நம்ம வந்து போடலாம். சரி, ஓகேவா? இதே மாதிரி ஈ வருது அப்படின்னா சொல்லிசை அளபடை, ஊ வருது அப்படின்னா இன்னிசை அளபடை. ஓகேவா? செயலிசை அளபடைக்கு இன்னொரு பேர் இசைநிறை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என ஏற்றுக்கொள்ளப்படும் வலுவை கண்டுபிடி. அதாவது இலக்கண முறைப்படி அது குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இலக்கண ஆசிரியர்களால் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த வலு என்னன்னு கேட்குறாங்க. அந்த வலு என்ன அப்படின்னு கேட்டால் வலு அமைதி. யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர் யார்? யவனர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க? யவனர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா கிரேக்கரையும் ரோமானியரையும் சொல்கிறாங்க. தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்கள் எது? தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்கள் பட்டும் சர்க்கரையும். மேக்ஸிமம் பட்டுனாலே வந்து பார்த்திங்கன்னா சீனா தான் வந்து வரும். ஸோ சீனானா பட்டுன்னு டக்குன்னு வந்து அடிச்சிடலாம். இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி எனும் உயரிய விருதை எப்போது வழங்கியது? ஒன்றும் இல்லை, அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? 1990. ஞானபோதினி எனும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஞானபோதினி அப்படிங்கிற இதழை தொடங்கி வைத்தவர் யார்? மூசி பூர்ணலிங்கம். இவர் தான் ஞானபோதினி அப்படிங்கிற இதில் வந்து தொடங்கினார். பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு எப்போது? பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு 1870. காரைக்குடி மீ சு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார்? முடியரசன். வள்ளலார் பதிப்பித்த நூல் எது? வள்ளலார் பதிப்பித்த நூல் எதுன்னு கேட்குறாங்க. சின்மய தீபிகை. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி விருது பரிசு பெற்ற நூல் எது? சிற்பியோட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் ஒரு கிராமத்து நதி. அகழாய்வில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? அகழாய்வில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் ஆதிச்சநல்லூர். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? பாரதிதாசன்ட்ட தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார்? விடிவெள்ளின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க? ஈரோடு தமிழன்பன். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் என்ன? சுரதாவோட எந்த நூல் தமிழக அரசோட தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றது? தேன்மலை.
எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் யார்? வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, மானமும் உண்டு அப்படின்னு சொல்லி தேவநேய பாவாணர். பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? அதாவது பாஞ்சாலி சபதத்தில் வரும். பாண்டவர்கள்ட்ட தூது சென்றவர் யார்? விதுரன் தூது போயிருப்பார். நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி அல்லது பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணையை தொகுத்தவர் கிடையாது. சரியா? புலனழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்படுபவர் யார்? புலனழுக்கற்ற அந்தணாளன் கபிலர். நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்னக் கதியது செல நின்றார். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் என்ன? கம்பர் இயற்றிய கம்பராமாயணம். பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக. நான்மணிக்கடிகை, நாலடியார், புறநானூறு, இனியவை 40. இது எது பொருந்தாது? எது பொருந்தாது அப்படின்னா புறநானூறு பொருந்தாது. ஏன் பொருந்தாது அப்படின்னா புறநானூறு 18 மேல் கணக்கில் வரும். நான்மணிக்கடிகை, நாலடியார், இனியவை 40 18 கீழ் கணக்கில் வந்து வருது. அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு எதனை போன்றது அப்படின்னா வளர்பிறையை போன்றது. அடுத்து பொறுத்துக. திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஒழுக்கத்தின் எய்துவர், அதுக்கப்புறம் என்ன வரும்? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. இழுக்கத்தின் எய்துவர், அதுக்கப்புறம் என்ன வரும்? எய்தா பழி. பொறாமை உடையவரிடம் என்ன நிலைக்காது அப்படின்னா செல்வம் நிலைக்காது. ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது சரியான விடை. வாய்மை எனப்படுவது என்ன? வாய்மை எனப்படுவது என்ன அப்படின்னு கேட்டால் தீங்குதரா சொற்களை பேசுதல். கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? கம்பராமாயணத்தில் எது மணிமுடியாக விளங்குகிறது எது அப்படின்னா சுந்தரகாண்டம் தான். ஸோ அனுமனை பற்றின விஷயங்கள் எல்லாமே சுந்தரகாண்டத்தில் இருக்கும். அதை மணிமுடி அப்படின்னு சொல்லுவாங்க. நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? நூறாசிரியம், நூறாசிரியர் ஆசிரியர் அப்படின்னா கவிஞர் பெருஞ்சித்திரனார் அல்லது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். மடங்கள் எனும் சொல்லின் பொருள் என்ன? மடங்கள்னா என்ன? சிங்கம். அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி என்ன? கடைசி 100 பாடல்கள். ஸோ இதற்குரிய விடை என்ன அப்படின்னு கேட்டால் நித்திலக்கோவை. அதாவது அகநானூற்றில் மொத்தம் 3ஆக வந்து பிரிப்பாங்கப்பா. என்னென்ன அப்படின்னா கழற்சியான நிறை, மணிமிடை பாலம், நித்திலக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு. கழற்சியான நிறை 120 பாடல்கள், மணிமிடை பாலம் 180 பாடல்கள், கடைசி 100 வந்து பார்த்திங்க அப்படின்னா நித்திலக்கோவை. ஓகேவா? டோட்டலாக 400 வந்து வரும். இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் என்றும் வாழ்கின்றார் என்றும் வாழ்வார் யார்? யார் இது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யார் இது அப்படின்னா G.U. Pope. தமிழ் மாணவர்னால ஜியு போப் தான். குறுந்தொகை எனும் நூலை தொகுத்தவர் யார்? குறுந்தொகை அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் யார்? பூரிக்கோ. உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? உத்தரவேதம். உத்தரவேதம் அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவாங்க? திருக்குறளை சொல்லுவாங்க. பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. பொருந்தாத ஒன்று என்ன? இதில் எது பொருந்தாது அப்படின்னா ஆசாரக்கோவை பொருந்தாது. ஏன் அப்படின்னா ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம் மூணுமே மருந்து நூல்கள். ஆசாரக்கோவை மருந்து நூல் கிடையாது. திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் யார்? திரைக்கவி திலகம் மருதகாசி. சதகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும்? சதகம் அப்படிங்கிறது 100 பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். அடுத்ததாக பொறுத்துக. வசனநடை கைவந்த வள்ளலார். வசனநடை கைவந்த வள்ளலார் யார் அப்படின்னு கேட்டால் ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஊவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் என்ன? ஊவே சாமிநாத ஐயரோட ஆசிரியர் பெயர் என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக பொறுத்த வரைக்கும் சிறுமலை பூம்பாறை. சிறுமலை பூம்பாறை எந்த நில ஊரை குறிக்கும் அப்படின்னு கேட்டால் மலைப்பகுதி. ஸோ குறிஞ்சி நில ஊரை வந்து குறிக்கும். ஆற்காடு பனையபுரம். ஆற்காடு அப்படிங்கிறது காடு. ஸோ முல்லை நில ஊரை குறிக்கும். ஆத்தூர் கடம்பூர் மருத நில ஊர். கீழக்கரை நீலாங்கரை கடல் செய்து நெய்தல் நில ஊர். ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு இது யாரோட மொழி அப்படின்னா ஔவையாரோட மொழி. இந்திய நூலக தந்தை என போற்றப்படுபவர் யார்? அரங்கநாதன். வினையே ஆடவர் குயிரே என்று கூறும் நூல் என்ன? குறுந்தொகை. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர் யார்? மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே வள்ளலார். பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் எவை? ஆக்சுவலாக இது வந்து பழைய புக்கு. நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜப்பான் ஜாவா அப்படின்னு சொல்லி ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியில் ஆன்சராக கொடுத்துருக்குறது ஜப்பான் ஜாவா அப்படிங்கிறது. சரியா? இங்கு உடல்நிலை மெய்மயக்கத்தை குறிக்கும் சொல் என்ன? உடல்நிலை மெய்மயக்கம் குறிக்கிற சொல் என்ன அப்படின்னா உற்றார் அப்படிங்கிறது. அடுத்து பொறுத்துக. 2 சீர்களால் ஆன அடி, அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குறள் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. 4 சீர்களால் ஆன அடி அளவடி அப்படின்னு சொல்லுவாங்க. 5 சீர்களான அடி நெடிலடி. 6 சீர்கள் களி நெடிலடி. ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை.
அங்காப்பு என்பதன் பொருள் என்ன? அங்காப்பு அப்படின்னா வாயை திறத்தல். கார்குலாம் எனும் சொல் எந்த வேற்றுமை தொகையை குறிக்கும்? கார்குலாம். கார்குலாம் அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகையை குறிக்கும். ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து பொறுத்துக. திணைமாலை 150. திணைமாலை 150 எழுதுனது யாரு? கணிமேதாவியார். திரிகடுகம் நல்லாதனார். திணைமொழி 50 கண்ணஞ்சேந்தனார். புறப்பொருள் வெண்பாமாலை உவே சாமிநாத ஐயர். ஸோ 2 3 4 1 அப்படிங்கிறது சரியான விடை. இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? குறிப்பு வினைமுற்று. மைட் is right இதன் தமிழாக்கம் என்ன? வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அடுத்து பொறுத்துக. குமரன் தென்னை. குமரன் தென்னை அப்படிங்கிறது என்ன பெயர்? என்ன பெயர் அப்படின்னா இது வந்து ஒரு பொருட்பெயர். காடு மலை இடப்பெயர். பூ காய் சினைப்பெயர். திங்கள் வாரம் காலப்பெயர். ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ அகரவரிசை கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு கேட்டால் நாடு, நுங்கு, நைதல், நொச்சி அப்படிங்கிறது. அடுத்து பொறுத்துக. பிறமொழி சொல். ஐதீகம். ஐதீகம்னா என்ன? ஐதீகம் அப்படிங்கிறதுக்கு உலக வழக்கு. இருதயம். இருதயம் அப்படிங்கிறது நெஞ்சகம். ஆஸ்தி. ஆஸ்தி அப்படிங்கிறது சொத்து. உபசரித்தல். உபசரித்தல் அப்படிங்கிறது விருந்தோம்பல். ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். வானூர்தி ஓர் அறிவியல் ஆக்கம் அப்படிங்கிறது. சரியா? ஸோ தேட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் வேர்டு. சமஸ்தானம் அப்படிங்கிறது வடமொழி சொல்லு. முக்கியஸ்தர்கள் அப்படிங்கிறது வடமொழி சொல்லு. இது ஒன்று தான் வந்து நம்ம தமிழ் மொழி வந்திருக்கும். அடுத்து பொறுத்துக. இலக்கண குறிப்பு. உரிச்சொல். உரிச்சொல் இதில் எது? தடக்கை அப்படிங்கிறது. வினைத்தொகை. வினைத்தொகை அப்படிங்கிறது சூழ்கடல். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் கூவா. சொல்லி செலவிடை தளிய. ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது சரியான விடை. ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் என்ன? ஜியு போப் தொகுத்த நூலோட பெயர் என்ன? தமிழ் செய்யுட்கலம்பகம். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் என்ன? ராசதனனை. வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? எந்த நூலில் கூறினார் அப்படின்னா தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன். இக்கூற்றுக்கு உரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் என்ன?
எப்போ அப்படின்னா 1953 செப்டம்பர் 17 அப்படிங்கிறது. இந்த கூற்றை சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் திருவிக்கா. சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? சட்டை அப்படிங்கிற சிறுகதை எழுதியவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் என்ன? கிறிஸ்துவ சமயத்தாரோட கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுற நூல் தேம்பாவணி. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார்? மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கவிமணி. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அயோத்திதாச பண்டிதர். பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை என்ன? பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை சுகுண விலாச சபை. இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யார்? சாணக்கியர் யார் அப்படின்னா ராஜாஜி, அதாவது ராசகோபாலாச்சாரியார். பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர் யார்? திருவிக்கா. குயில் என்ற வார இதழை நடத்தியவர் யார்? பாரதிதாசன். ஸோ இதில் நம்ம ஒரு 100 முக்கியமான கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.